Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு பாவூர் சத்திரம் பக்கத்துல நிக்கிறோம். எங்க தென்காசி மாவட்டத்துல பாவூர் சத்திரம் பக்கத்துல நிக்கிறோம். பாத்தீங்களா, ஒரு அருமையான சுடலை மாட சாமி இருக்கிறாரு. அவர் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பழமையான ஒரு ஆல மரத்தடியில இருக்கு. எவ்வளவு வருஷங்கள் பழமையானதுன்னு நமக்கு தெரியல. ஆனா வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மரமா இருக்கு. மிகப்பெரிய படர்ந்து விருந்து அப்படி விழுதுகள் எல்லாம் அப்படியே பாருங்க, எவ்வளவு விழுதுகள்னு பாருங்க இருக்கு. அப்படியே ஒரு பரந்த ஒரு மரம். அந்த மரத்துக்கு அடிவாரத்துல நம்ம நிக்கிறோம். நான் மட்டும் இல்ல, ஐயா லெஸ்லி ஐயாவும் அப்புறம் முரளிராம் சாரும் 3 பேரும் சேர்ந்துதான் இங்க நிக்கிறோம். சும்மா ஆந்தவே இந்த பக்கமா வந்துட்டு இருந்தோமா, இருக்கும்போது அப்படியே உங்ககிட்ட கொஞ்சம் பேசுறேன் அப்படின்னு தோணுச்சுது. உடனே எட்ரா மைக் அப்படின்னாங்க. மைக் எடுத்துட்டு ஆரம்பிச்சுட்டோம். இப்போ என்ன பேச போறோம்?
ISIS தீவிரவாதிகளை பிடிக்கிறது, பயங்கரவாதிகளை பிடிச்சிருக்காங்க.
பயங்கரவாதிகள். ஆமா,
ஆமா, ஏற்கனவே இங்க அப்படித்தானே களம் இருக்குது. அவங்களோட புகலிடமா தமிழ்நாடு இருக்குல்ல.
அது சரி.
இது வெவ்வேறு இடங்கள்ல தான் நமக்கு பார்த்திருக்கோமே. இதுக்கு முன்னாலே ஒரு 5-6 தடவை ரைடு அடிச்சிருப்பாங்க.
ஆமா,
அடிச்சு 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 சுத்திக்கிட்டு இருக்காங்க. எது ஜெயலலிதா காலத்துல அப்படி ஒருத்தர் இருக்க முடியுமா இந்த ஊர் ஒழுக்குல, இந்த சென்னை தமிழ் மாவட்டத்து மாநிலத்துல?
கண்டிப்பா
அப்போ ஆட்சி வீக்கா இருக்குன்னா எங்க வீக்கா இருக்கோ அங்கதான் ஒளிஞ்சு கிடப்பான்.
கண்டிப்பா.
ஒளிகிறதுக்கு வசதியா அரசும் விட்டு கொடுக்குதுன்னா அப்புறம் என்ன செய்ய முடியும்? இங்க அப்ப தமிழக காவல்துறை என்ன செய்யுது? இவங்கள்ட்ட டேட்டாவே இல்லையா?
இல்ல, இதுல அந்த திருப்புவன ராமலிங்கம் அவர்கள் வந்து இந்த முஸ்லிம் பயங்கரவாதிகள்னால கொலை செய்யப்பட்ட போது கூட அந்த வழக்குல உள்ள குற்றவாளிகளை இதுவரைக்கும் தமிழகத்துல தான் மறைஞ்சு இருந்திருக்காங்க. இப்பதானே 2 நாளைக்கு முன்னாடி தானே திண்டுக்கல்ல பிடிச்சாங்க.
இல்ல, தமிழக போலீஸுக்கு வந்து இந்த பாட்டி ஒண்ணு வந்து ஸ்டாலின் போட்டோ மேல செருப்பால அடி எரிஞ்சிச்சு இல்ல, அதை தேடிக்கிட்டே இன்னும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தான் தனிப்படை.
தனிப்படையெல்லாம் வச்சு என்ன தேடிட்டே இருக்காங்க. வீடியோ எடுத்த பையனை பிடிச்சு விட்டாங்க.
ஆமா, அது வேற. ஆமா, இந்த பொங்கல் பரிசு வேற ஒரு தாத்தா நடு ரோட்ல கொட்டி கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு போனாரு.
சரி,
அது வேற.
இதுல முக்கியமான விஷயம் ஒண்ணு முரளி சார், chinnappa ganesan, ஒரு விஷயம் நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது, எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் இந்த பயங்கரவாத இயக்கங்கள் கைகள்லாம் அவுக்கப்பட்டுரும், ரொம்ப ஃப்ரீயா தெரிவாங்க.
சொல்லுங்க ஐயா.
இது ஒரு முக்கியமான விஷயம், நம்ம மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்த வேண்டிய, மக்கள் தான் இதுல புரிந்து கொள்ளணும், அதை உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது இவர்கள் எல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள்ள இருப்பாங்க இது வரைக்கும். இன்னைக்கு அந்த அம்மா இல்ல. இன்னைக்கு ஒரே ஒரு நபர் இந்த பயங்கரவாதிகளை கட்டுப்படுத்தணும்னா அண்ணாமலை மட்டும்தான். வேற
ஏன்னா அவர் போலீஸ்காரரு.
RN ரவியும் இருக்கிறாரு. RN ரவியும் இருக்கிறாரு.
2 போலீஸ்.
ரெண்டு போலீஸ்காரங்க தான், ரெண்டு.
முன்னாள் IPS அதிகாரிகளால் தான் கட்டுப்படுத்த முடியும். நான் பல தடவை சொல்லிட்டு வந்திருக்கிறேன், தமிழ்நாட்டுல நடக்கிற அநியாயங்கள் அக்கிரமங்களை தட்டி கேட்கணும்னா ரெண்டு பேருடைய சேவையும் இன்னும் சில ஆண்டுகளுக்கு இங்க தேவை.
கண்டிப்பா. அதாவது மயிலாடுதுறை மாவட்டம், அதுல திருமுல்லை வாயில், அதாவது சீர்காழி பக்கத்துல அப்படிதானே?
ஆமா ஆமா, ஆயிரத்துல பூம்புகார் போற வழியில இருக்கும் திருமுல்லை வாயில் இருக்கும். ஆமா, சீர்காழியில இருந்து பூம்புகார் போற வழியில அது திருமுல்லை வாசல் வரும்.
அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர் அல்பாசித் அப்படின்னு பேரு. இவர் வந்து சென்னையில புரசைவாக்கத்துல வந்து ஆம்புலன்ஸ் வண்டி ஓட்டிட்டு இருந்திருக்காரு. ஓட்டிட்டு இருந்தவர் தான் வந்து தமிழகத்தினுடைய அந்த ISIS பயங்கரவாத அமைப்புக்கு தமிழகத்தினுடைய தலைவரா. ஆனா ஆம்புலன்ஸ் வண்டி ஓட்டிட்டு இருந்திருக்காரு. எவன் பிரியாணி கடை வச்சால எவன் பயங்கரவாதியா இருக்கான், கடையில வேலை பார்க்கறதுல இல்ல வச்சு நடத்துறதுல எவன் இருக்கான், இல்ல கொரியர் சர்வீஸ் நடத்துறதுல எவன் பயங்கரவாதி இருக்கான், நமக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டாங்க. ஒட்டுமொத்தத்துல தமிழகம் வந்து பயங்கரவாதிகளின், முஸ்லீம் பயங்கரவாதிகள், முஸ்லீம் ஃபண்டமெண்டலிஸ்ட் பயங்கரவாதிகள்னு எடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஆனா ISIS பயங்கரவாதி தானே அது. அந்த அமைப்புகள் எல்லாம் வந்து தமிழகத்துல தான் தமிழகம் சொர்க்க பூமியா இருக்கு அவங்களுக்கு. திமுக ஆட்சி நீங்க ஐயா சொன்ன மாதிரி திமுக ஆட்சி வந்துட்டுனா அவங்களுக்கு எல்லாம் கை கட்டப்பட்டுரும், அவங்க எல்லாம் சுதந்திரமா நடமாட ஆரம்பிக்கிறாங்க. தமிழகத்தை வந்து ஒரு பயங்கரவாதிகளின் கூடாரமாகவே மாத்திடுறாங்க. இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
இப்போ இவங்களுக்கு வழக்காடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா navas kani போனாலும் போவாரு, அந்த மணப்பாறை எம்எல்ஏ அவரு லாயரா தான் இருப்பாரு.
<laughs> ஜவாஹர்லா போவாரு.
உண்மை உண்மை உண்மை, இது கரெக்டா வந்துடும்.
இவங்கெல்லாம் கிளீனா போவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா எஸ்டிபிஐல இருந்து ஒரு கோஷ்டி போகும்.
ஆமா,
இப்போ இந்த இடத்துல பயங்கரவாதியா நினைக்க மாட்டாங்க. ஒரு ஐஎஸ்ஐஎஸ்ல வந்து ISIS வாதி தலைவன் தான் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால NIA எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணியிருந்தா அப்படி டிக்ளேர் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ம்
அப்போ இவனுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன இருந்திருக்கும் அப்படிங்கிறத பத்தி யாருமே இனிதான் வெளி உலகத்துக்கு வரும். அதையும் அவங்க NIA வெளியிடவும் மாட்டாங்க.
ம் நிச்சயமா.
நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியதான். இனி navas kani வருவார் பாருங்களேன் கிளீனா.
<laughs> ஆமா, அவரு ஏற்கனவே திருப்பரங்குன்றத்துக்கு போனார்ல.
ஆமா, எங்க
இல்ல, இதுல இன்னொரு பெரிய விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது, NIA வந்த பிறகுதான் இதெல்லாம் கண்டுபிடிக்கப்படுது.
ம். ஆமா
NIA வரலன்னா
ஆமா, கோயம்புத்தூர்ல கோட்டை ஈஸ்வரன் கோயில் வாசல்ல நடந்த கார் வெடிகுண்டும் என்ன தானே.
சாத்தியப்படாது. அதுவும் சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? ஈவன் முன்னாள் டிஜிபி முதற்கொண்டு அதை சிலிண்டர் வெடிப்புன்னு சொன்னார் இல்லையா?
அப்படியே உருட்டி விட்டாங்க. ஆனா இதெல்லாம் அவங்க IAS பதவிக்கே அதிக தகுதி இல்லாதது.
அதனால இதுல அது என்ன என்னுடைய அந்த பணியை நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம்.
இல்ல இதுல திமுக அதிமுக வித்தியாசப்படுத்தலாம் பார்க்க வேண்டியதில்லை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க அதிமுகவிலே ஜெயிச்சிருந்தா கூட ஒரு முஸ்லீம் எம்எல்ஏ, அது இது இவர் வந்து இது என்னது முதலாக ஓடிடுறாங்கல்ல.
ரெண்டும் ஒண்ணுதான்.
முஸ்லீம்களுக்கு ஒரு பாதிப்புன்னா திமுக அதிமுக எல்லாம் கட்டி பிடிச்சிக்கிறதுல
இல்ல இல்ல பாதிப்பு இல்ல. இப்ப திருப்பரங்குன்றத்துல வந்து ஆட்டை தூக்கிட்டு போனது யாரு?
பாவம்.
சும்மா கிடந்த இதை ஊதுனதே அவங்கதான். ஆட்டை தூக்கிட்டு போய் நாங்க மேல போய் முருகன் கோயில் மலையில மேல போய் நாங்க பிரியாணி வைக்க போறோம்னு கிளம்புனதே இந்த SDPIங்கிற இந்த மதவாத கட்சியில உள்ள 2-3 பேர் தான். அவனுக்கு கூட சேர்ந்தவங்களும் போனாங்க. ஆனா இன்னைக்கு லேட்டஸ்ட் நியூஸ் என்ன, அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அதிமுக செயலாளர் ஒருத்தர் கையெழுத்து போட்டு ஒரு லெட்டரு, அதே மாதிரி வந்து மதிமுகல இருந்து கையெழுத்து போட்டு கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், திமுக இவங்க எல்லாம் கையெழுத்து போட்டு அனைத்து கட்சியினர்னு சொல்லி போட்டு, அதே இந்த காரன் அங்க ஏதோ ஒரு மதவெறியை தூண்டுன மாதிரி இந்த காரனுங்க அது இந்த காரனுடைய பூமி அது.
திருப்பரங்குன்றம் மலை வந்து இந்துக்களுடைய பூமி, புனித பூமி. அறுபடை வீட்டுல முதன்மையான முதல் வீடே வந்து திருப்பரங்குன்றம் மலை தான். அந்த மலையில கொண்டு போய் இந்துக்கள் வந்து கோமாதான்னு சொல்லி பசுமாட்டை கும்பிடுறோம். அந்த மாட்டை வந்து வெட்டி இறைச்சி ஆக்கி அந்த இறைச்சியை நான் மலையில போய் தான் திம்பேன்னா இது எவ்வளவு பெரிய கொழுப்பு. ஏதாவது ஒரு மசூதியிலே தர்காயில போயிட்டு பண்ணி இறைச்சி வச்சு நான் சாப்பிட போறேன்னு சொன்னா விடுவாங்களா? அது சரின்னு ஏத்துக்குவாங்களா? இந்துக்காரனே ஏத்துக்க மாட்டான். உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலைன்னு சொல்லுவான். ஆனா இங்க
இல்லை, இதுல நம்ம ஒரு விஷயத்த கவனிக்கணும். சென்னிமலையிலையும் அந்த பிரச்சனை வரும்போது ஆரம்பத்துல அந்த கல்வாரி மலை நீ மாத்துறதாக ஒரு பிரச்சனை வந்தபோது
கிறிஸ்தவர்கள்
இயேசுமலை,
கல்வாரி மலை அந்த அந்த பிரச்சனை வந்த போதும் முதல்ல இந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சியோ ஒரு ஒற்றுமையோ ஒரு விழிப்புணர்வோ ஏற்படலை.
கல்வாரி மலை. ஆமா,
அண்ணாமலை அதுல லேசா தலை போட்ட பிறகுதான் அந்த ஏரியா முழுதும் ஒட்டுமொத்த இந்துக்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய எழுச்சி வந்தது. அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் அண்ணாமலை உள்ள இறங்கும் போது மட்டும்தான் அது ஒரு பெரிய எழுச்சியாக ஏற்பட்டு மதுரை ஏரியாவிலையும் ஒரு பெரிய இந்து ஒற்றுமையும் இந்து எழுச்சியும் இந்துக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வும் இன்னும் நம்ம இது மாதிரி இருந்துடக்கூடாதுங்கிறது வரும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆனா எனக்கு இதுல ஒரு கூடுதல் கருத்து இருக்கு. இப்ப பாருங்க, மணப்பாறை எம்எல்ஏ அப்துல் சமது இவர் வந்து திருப்பரங்குன்றத்துக்கு போய் முதலாவது அந்த பிரச்சனையை பெருசாக்க முயற்சி பண்ணாரு. அது ஓரளவுக்கு மேல அது வரல. உடனே ராமநாதபுரம் தொகுதியிலிருந்து திமுக உதயசூரியன் சின்னத்துல வெற்றி பெற்றவர் தான் வந்து navas kani. இவர் வந்து அங்க மேல வந்து நான் வந்து சாப்பிட்டேன், நாங்க எல்லாம் மாட்டை இறைச்சி வச்சு அதான் பீப் பிரியாணி சாப்பிட்டோம்னு சொல்லி இந்த போட்டோ எல்லாம் எடுத்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்ட பிறகுதான் அண்ணாமலை அதை கண்டிச்சு அது பிறகு அறிக்கையெல்லாம் விட்டு பிரச்சனை பெருசாச்சு. இப்ப இல்ல எனக்கு என்ன இதுன்னா, சம்பந்தமே இல்லாம திருப்பரங்குன்றத்துக்கு எங்கேயோ இருந்து வராங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, மத ரீதியான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, அது அங்க மேல இருக்குன்னு இவங்க சொல்லக்கூடியது வந்து தர்கா வழிபாடு கூடாதுன்னு சொல்லக்கூடிய கும்பலை சேர்ந்தவர் தான் navas kani.
திருமாவளவன் தான் சிற்கொழிப்பு மாநாட்டில் அவர் போய் நடந்துக்கிட்டாருல்ல.
ஆமா ஆமா, நடத்தினவங்க இவங்க எல்லாம் தர்கா வழிபாடே கிடையாது, கூடாது, முஸ்லிம் மதத்துக்கு அது பொருந்தாததுன்னு சொன்னவங்க மேல இருக்க தர்காவுக்காக அங்க போய் நாங்க மாமிசத்தை கொண்டு போய் சாப்பிட்டோம், மாட்டிறைச்சியை கொண்டு போய் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. எனக்கு இதுல எனக்கு வந்து உண்மையிலேயே வருத்தம் வந்து நம்ம இந்து சகோதரர்கள் மத்தியில தான் இருக்கு. என்ன நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, வருத்தம்னா நம்ம செய்ய வேண்டியதை செய்யாம இருக்கோம், நம்ம செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, என்னுடைய ஒரு கருத்து, இப்ப இதுல யார் மேலேயும் நம்ம வருத்தப்படுறதுல பெரிய விஷயம் இல்லை. என்னுடைய ஒரு கருத்தை சொல்றேன். இன்னைக்கு இந்து அமைப்புகள்ல பிரதானமா இருக்கிறது முதல்ல இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், விஸ்வ இந்து பரிஷத், விராத் இந்துஸ்தான் சங்கம், இப்படி கிட்டத்தட்ட ஒரு 10 அமைப்புகள் இருக்கு. இந்த 10 அமைப்புகளும் ஒரு விஷயத்தை தெரியணும், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு.
நிச்சயமா.
அது தெரிஞ்சு இந்த அமைப்பு ரீதியாக இவர்கள் ஒரு ஒற்றை புள்ளியில, ஒற்றுமைங்கிற ஒற்றை புள்ளியில இருந்து இந்த விஷயத்தை எடுத்தா மட்டும்தான் சக்சஸ் ஆக முடியும். அதுவும் திமுக ஆட்சி காலத்துல அவங்க தனித்தனியா எல்லாம் யாரும் இந்து முன்னணியோ அல்லது மற்ற இதுவோ தனித்தனியா எல்லாம் போராடினா இதுல வெற்றி அடைய முடியாது. இந்துக்களுக்கு தோல்விதான் கிடைக்கும். ஏன்னா அந்த ஸ்டாலினுடைய திமுக அரசாங்கம் வந்து அவ்வளவு அசுர பலம் கொண்ட அரசாங்கம். அவ்வளவு ஆட்சி அதிகாரத்தின் எல்லா அங்கங்களும் அவங்க கைக்குள்ள இருக்கு. முதல்ல போலீஸ், அதுக்கப்புறம் சட்டத்துறையில உள்ள அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ், அந்த நீதித்துறையில உள்ளவங்க எல்லாமே அவங்க கைக்குள்ள இருக்கு.
நீதிபதிகளை நாங்க போட்ட பிச்சைன்னு சொல்லிவிட்டாங்க.
ஆமா சொல்லிட்டாங்க. அது கிட்டத்தட்ட உண்மை மாதிரி தான் நீதிபதிகளும் சிலர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
பத்திரிகைகளும் அதே மாதிரி தான்.
இது மாதிரி இருக்கையினால இது ஒற்றுமைப்பட வேண்டிய, ஒன்றுபட வேண்டிய ஒரு சரியான நேரம்.
ஆமா,
இந்து அமைப்புகள் அதை புரிந்து கொள்ளணும். எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா சாதாரண மக்களை பொறுத்த மட்டும் டெய்லி இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அவங்களுக்கு அவகாசம் கிடையாது. அவர் வீட்டுக்கு வீடு வாசப்படி ஒவ்வொருத்தருக்கும் உள்ள பிரச்சனை ஒவ்வொரு விதமான பிரச்சனை. அதனால அமைப்புகள் ஒன்றுபடணும்.
கண்டிப்பா.
முதல்ல ஒற்றுமைங்கிற ஒற்றை புள்ளியில நிற்கும்.
ஆமாங்க. ஆமா, நான் வந்து எனக்கு வந்து இதுல என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஒற்றுப்படணும்னு நான் சொல்றது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்ப நவாஸ் கனியை வந்து இதை செய்யறாருன்னா அவருக்கு லாங்குவேஜ்ல அவருக்கு சொன்னாதான் புரியும். என்ன செய்யணும், அவர் நடத்துறது எஸ்டி கொரியர், அந்த கொரியரை பயன்படுத்தாம விட்டாலே அவரு ஆட்டோமேட்டிக்கா வெளிக்கு வந்துருவாரு. அதே மாதிரி இந்த விஷயத்துல ஒரு முஸ்லீம் கூட ஏதோ வந்து வேலூர் இப்ராஹிம் இல்லைன்னா டாக்டர் ஹுசைன் இது மாதிரியானவங்க வந்து இதை கண்டிச்சாங்களே ஒழிய தேசியவாதிகள் அது ரொம்ப எண்ணிக்கை கம்மி.
அதுல பெர்சன்டேஜ் ரொம்ப கம்மியா இருக்கும்.
ஆனா இந்துக்களை வைத்து வாழக்கூடியவங்க, குறிப்பாக ஒரு பிரியாணி கடை நடத்துறாங்கன்னா அந்த பிரியாணி கடை சில இடத்துல இப்போ துலுக்கப்பட்டி மாதிரியான ஒரு பகுதியில இல்ல மேல் விசாரம் அந்த மாதிரியான இடத்துல அடர்த்தியா முஸ்லிம்கள் மட்டுமே இருக்கக்கூடிய தெருவில் ஒருத்தர் பிரியாணி கடை வச்சிருக்காருன்னா அந்த முஸ்லிம்களை வச்சு நான் பிழைக்கிறேன்னு சொல்ல முடியும். ஆனா சென்னையில ஏதாவது ஒரு பகுதியில எப்படி சொல்ல முடியுமா? இல்ல தமிழகத்துல ஏதாவது ஒரு பகுதியில மற்ற பகுதிகளில் எல்லாமே இந்துக்களை வச்சுதானே பிழைக்கிறாங்க. அது நீங்க பிரியாணி கடையா இருந்தாலும் சரிதான், இல்ல நகை கடையா இருந்தாலும் சரிதான், துணி கடையா இருந்தாலும் அப்ப அதெல்லாம் புறக்கணிக்கணும்னு சொல்றேன்.
chinnappa ganesan, நீங்க சொல்ற விஷயத்த பார்க்கும்போது இல்ல ஒரு விஷயம் நீங்க சொல்றது ரைட். ஒரு பக்கம் நீங்க சொல்றது இஸ்லாமியர்களை பொருளாதார ரீதியாக வீக்கன் பண்ணணும்.
இல்ல இஸ்லாமியர்கள் இல்ல, இந்த மாதிரியான விஷயத்தை கண்டிக்காத அதுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிற மனப்பான்மையில இருக்கிறவங்களை நாம புறக்கணிச்சிட்டோம் அப்படின்னாலே அவங்க ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் கண்டிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆனா அதுல நல்லவங்க பாதிக்கப்பட்டுருவாங்க இல்லையா?
கண்டிப்பா நல்லவனா இருந்தா இப்ப அவன் கண்டிச்சிருக்கணும்ல இந்த மாதிரி.
தேசியவாதிகளும் கொஞ்சம் இருக்காங்க இல்லையா வெளியே சத்தம்.
இல்ல அவங்கள நம்ம விட்டுருவோம், தேசியவாதிகள்னு சொல்லக்கூடியவங்களை விட்டுறலாம். இந்த விஷயங்களை கண்டிக்காத முஸ்லிம்களை கல்வி நிலையம் நடத்துறாங்க, நிறைய கம்பெனிகள் நடத்துறாங்க, இவங்க எல்லாம் வச்சு. ஆனா பிழைக்கிறது யாரை வச்சு பிழைக்கிறாங்க? இந்துக்களை வச்சு தானே அதை நடத்த முடியுது.
அது மாதிரி பெரிய ஆட்களை சொல்லுங்க. மற்றபடி சாதாரண நபர்களை வந்து நம்ம வீக்கன் பண்ண முடியாது.
அவங்கள தான் சொல்றேன். இல்ல பண்ணணுங்கிற, ஏன்னா சாதாரணமா இருக்கக்கூடியவங்களும் வந்து அவங்க தேசியவாதிகளை வந்து ஆதரிக்கலாம்.
ஏன்னா
அது தேசியவாதி தான் கண்டிச்சிடறாங்க, ஏன்பா இந்த மாதிரி வேலை எல்லாம் செய்றீங்கன்னு சொல்லி கண்டிச்சிடறாங்க. ஆனா மற்றவங்க கண்டிக்காம மௌனமா இருக்காங்களே, அமைதியா இருக்காங்களே, இவங்க செய்யக்கூடியதையும் வந்து அவங்கள சேர்த்தே வந்து ஆதரிக்கிற மாதிரி செய்யறாங்களே. அப்ப அதை நம்ம வந்து அவங்களுக்கும் ஒரு படிப்பினை வரணும்னு இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பேசிட்டு இருக்க தென்காசி மாவட்டம். இந்த தென்காசி மாவட்டத்துக்கு உட்பட்டதுதான் வந்து செங்கோட்டை.
ம்
செங்கோட்டையில வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அதாவது ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் இந்த SDPIன்னு ஒரு வீணா போன கட்சி இருக்கு பாத்தீங்களா, ஒரு மதவாத கட்சி.
ம்
இந்த கட்சி, இந்த கும்பல் வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்கிறதுன்னா நடக்கும்போது மாடியில நின்றுட்டு ஏற்பாடு பண்ணி மாடியில இருந்து கல்லை தூக்கி விநாயகருக்கு மண்டையை உடைப்பாங்க.
ம்.
இதே தான் செய்துட்டு இருந்த கல்லெறி கூடு இதெல்லாம் நடத்துவாங்க. ஒவ்வொரு வருஷமும் இதை தான் நடத்துனாங்க. ஆனா கழிஞ்ச வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் எல்லாம் அமைதியா நடந்து ஏன் நடந்துச்சு? இதே மாதிரி நடத்திட்டு வந்தாங்க. இந்துக்கள் வந்து ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இனிமே முஸ்லீம் கடையில வியாபாரம் பண்றது இல்ல, வாங்க வேண்டாம். அது பரோட்டா கடையா இருந்தாலும் சரிதான், பலசரக்கு கடையா இருந்தாலும் சரிதான், முஸ்லீம் கடையில எனவே எந்த இந்துக்களும் பொருட்கள் வாங்க வேண்டாம்னு கம்யூனிஸ்ட்ல இருந்து காங்கிரஸ்ல இருந்து எல்லா இந்துக்களும் ஒண்ணு சேர்ந்து முடிவெடுத்தாங்க. உடனே ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்கலையே.
இல்ல, திமுகவில் அப்துல் சமதோ அல்லது முகமது இப்ராஹிமோ யாருன்னு கேட்டு இந்துக்களும் போய் ஓட்டு போட்டுருவாங்க. ஆனா அதாவது இவன் திமுக கட்சிக்காரனவே இருந்துட்டு ஏடிஎம்கேல இருந்து ஒரு சையத்து நின்னாரா, சையத்து கிளீனா ஓட்டு போடுறாங்கல்ல. அப்ப மத ரீதியான ஒரு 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 ஒருமைப்பாடு தானே அவங்ககிட்ட இருக்கு.
தேவைன்னு சொல்றேன்.
அது அவங்க சிறுபான்மையினர்ல உள்ளவங்க அவ்வளவு பேரும் இருக்கிறாங்க.
அதாவது நம்ம வந்து அவங்க வந்து
ஆனா இந்துக்கள் வந்து அப்படி ஒருமை என்னைக்குமே யோசிக்காம இன்னும் ஒரு மங்குனியா இருக்கிறனாலதான் பிரச்சனையே வர்றது. இப்ப பாத்தீங்கன்னா
அதுதான் அதைத்தான் அவங்க சாதகமா பயன்படுத்துறாங்க.
இல்ல, ரெண்டாவது விழிப்புணர்வு பிரச்சாரம் பத்தாது. இந்துக்கள் மத்தியில விழிப்புணர்வு பிரச்சாரம் பத்தாது.
நம்ம வீட்டுக்கு வந்தா பாத்துக்கலாம்னு இருப்பாங்க.
நீங்க அந்த ஒரு மனப்பான்மை நம்மளுக்கு வந்த பிறகு பார்த்தா போதும் அப்படின்னு மாதிரி அடுத்தவங்களுக்கு தானே எல்லாரும் அது மாதிரி. என்ன இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு வந்தது, சரியா?
ஆமா,
இதை இப்படியே விட்டாச்சுன்னா ஒவ்வொரு பெண்ணை பெற்ற வீட்டுக்கும் இது நடக்கும் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு யாருக்கும் இல்லையே, வரலையே.
கண்டிப்பா கண்டிப்பா
வெறும் யூடியூப்லயும் அதுலயும் இதுலயும் நம்மள மாதிரி 1-2 பேர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பெண்ணை பெற்றவர்களுக்கும் அந்த விழிப்புணர்வு வரணும். இது மாதிரி கூட்டு சேர்ந்து பாலியல் பலாத்காரம் பெண்களை மாணவிகளை பண்றதை இதோட முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் வரணும் இல்லையா?
வைக்கணும்.
வந்தா தானே முடியும். என்னென்ன நாடகம்லாம் நடக்குது பாருங்க.
கண்டிப்பா. ம்.
இவ்வளவு கன்ஃபார்மா ஆன பிறகும் எல்லாரும் மத்தியிலையும் எல்லாம் தெரிஞ்ச பிறகும் அவனுக்கு வலிப்பு வந்து 2 நாள் கழிச்சு இன்னும் திருப்பி நீதிமன்றத்துல ஏத்த போகணும் போது உடனே அடுத்த வாந்தி மயக்கம் வந்து திரும்பவும் ஹாஸ்பிட்டல்.
<laughs>
தீர்ப்பு வர வரைக்கும் உயிரோட வச்சிருக்காங்களான்னு பெரிய ஆச்சரியமா பார்க்கணும்.
ஆஸ்பத்திரி யாருக்கு கண்ட்ரோல்ல இருக்கு? முழுக்க முழுக்க மாசுக்கு கண்ட்ரோல்ல இருக்கு.
ஆமா
சரி, எவ்வளவு அபத்தம், எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா செயல்கள்லாம் மக்கள் பார்த்துட்டு
ஆமா. அதுல வந்து ஆமா, அந்த சாரே மாசுவா தான் இருக்கலாம்னு சொல்றாங்க.
சகிச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
<laughs>
இந்த நிலைமை மாறணும்ல. இந்த நிலைமை மாறுறதுக்கு விழிப்புணர்வு தான். அதுவும் மிடில் கிளாஸ் பீப்புள். நீங்க அடிமட்டத்து மக்களை நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது.
கண்டிப்பா
அவங்களுக்கு அன்றாட காலையில இருந்து சாயங்காலம் வர தே என்கேஜ், எதை பற்றியும் சிந்திக்கிறதுக்குள்ள தன்மையே அவங்ககிட்ட இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா
மிடில் கிளாஸ் பீப்புள் தான் நம்ம எதிர்காலம் என்ன ஆகும், நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும், இந்த நாட்டின் மொத்த தமிழகத்தின் எதிர்காலம் என்ன ஆகுங்கிறத ரொம்ப தெளிவா சிந்திக்க வேண்டியது மிடில் கிளாஸ் பீப்புள் தான்.
இல்ல, அதாவது இந்துக்களை வந்து சாதி ரீதியா பிரிச்சு இவங்களுக்குள்ள ஒரு குழப்படி உண்டு பண்ணிட்டு, ஆனா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பாத்தீங்கன்னா அவங்களோட மத ரீதியா அவங்க ஒன்றுபட்டு நிக்கிறதை புரிஞ்சிக்க முடியாம போயிருது. இதுல பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம்னு சொல்லி இப்போ இன்னைக்கு நாளைக்கே வாக்கெடுப்பு நடக்கட்டு, அவன் ஏடிஎம்கே இருக்கட்டும், dmk இருக்கட்டும், நாம் தமிழரா கூட இருக்கட்டும், கரெக்டா கன்னியாகுமரி மாவட்டமா உருவாக்கணும்னு தான் சொல்லுவாங்க.
நான் அது மட்டும் இல்லை முரளி, இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு அதில் நான் சொல்லையில பெருமைப்படுறேன், பெருமையோட சொல்லுவேன். இப்போ நீங்கள் உங்கள் கோயில்களுக்கோ ஒரு இந்து கோயில்கள்லையோ சப்போஸ் ஒரு மைக் வாங்கணும் அல்லது ஒரு சின்ன எலக்ட்ரிக்கல் பொருள் ஒரு ஃபேன் வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணீங்கன்னா ஒவ்வொருத்தரையா கெஞ்சணும்.
ஒரு பேர் வரமாட்டான்.
எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு சர்ச்சில் ஃபாதர் இன்னைக்கு சொல்லிட்டாருன்னா 2 மைக்குக்கு 20 மைக் வந்துடும்.
எம்மாடி
2 ஃபேன் தேவைன்னா 20 ஃபேன் ஆட்டோமேட்டிக்கா ஸ்பான்சர்ஸ் ஒவ்வொருத்தரும் அந்த உணர்வு பூர்வமாக வருவாங்க. அப்ப எங்கிட்ட இருக்கிற அந்த உணர்வு, அந்த அந்த ரிலீஜியன் மேல நாங்க வச்சிருக்கிற அந்த பற்று இந்துக்கள் மத்தியில இல்லை.
ஏங்க, பைபிள்ல உள்ள கோட்டு வந்து உங்களை மாதிரி பெரியவங்கள்ல ஒரு 4 பேருக்கு வேணா தெரியும்.
அது வரணும்.
மிச்சப்படி இப்போ நாங்க எங்க ஊர்ல உள்ள கிறிஸ்துவன்னு நான் கொண்டு வந்து காட்டுறேன், அதுல ஒருத்தனுக்கு இருக்கிற தெரியட்டு சொல்லுவாங்க. ஒரு வசனத்தை சொல்லி இது எத்தனாவது அதிகாரம் எத்தனாவது இடத்துல இருக்குன்னு மத்தேயுல இதுல எதுல எழுதிருக்கா அப்படின்னு கேளுங்க, எவரா கரெக்டா சொல்லிட்டு வைப்போம். இந்த ஊர்ல எடுத்துக்கிட்டாலும் இந்த ஊர்ல உள்ள ஒரு கிறிஸ்துவர்கள்ல
அதனாலதான் மோகன்சி லாசரன்ஸ், அந்த பால் தினகரன், இது மாதிரி ஆட்க பின்னாடி போறதும், அந்த இப்ப சின்ன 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 பெந்தகோஸ்த வீடுகள் எழும்புறதும், அது
அப்புறம் என்ன மதப்பிடிப்பு, மதம்னா இல்ல இல்ல அது டாபிக் வேற. ஆனா அவங்க வந்து ஏசப்பாங்க ஒன்னே ஒண்ணுக்கு மட்டும் கட்டுப்பட்டுக்கிறாங்களே ஒழிய மிச்சப்படி மதத்துல உள்ள ஆன்மீகத்தை யாருமே புரிஞ்சுக்கல. இப்போ இஸ்லாத்துலயும் உள்ள ஆன்மீகத்தை பத்தி இவங்களும் புரிஞ்சுக்கல. அவங்களுக்கு ஒன்லி அல்லாஹ் அல்லான்னா இறைவன் தானே சொல்றாங்க. இறைவான்னு சொல்ல சொல்லுங்க, தமிழன் தானே நீங்க இறைவான்னு சொல்லுங்க,
அது ஆன்மீகத்துல பெரிய சப்ஜெக்ட் வைங்களேன், அது ரொம்ப பெரிய அளவுல விவாதிக்க வேண்டியது
ரொம்ப நீளமா போகும். அப்போ அவங்க வந்து காமனா ஒரு ஒரு ஒருமுகப்பட்டு அதுக்குள்ள வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க. ஆனா இந்துக்கள் அப்படி கிடையாது. இந்துக்களை வந்து சாதி ரீதியா பிரிச்சுட்டாங்க. இனி ஒன்றுபட்டுருவாங்க, ஒன்றுபட்டுருவாங்க.
இல்ல. இது
சரி, இந்த கடைசியா ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டோம் நம்ம. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி ஓட்டுப்பதிவு நடக்குது. தபால் ஓட்டெல்லாம் நிறைவு பெற்றது இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல நிலவரப்படி. இதுல வந்து நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது அந்த இதுல ஒரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒண்ணு நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது, இன்னொன்னு திமுக, ரெண்டு தான் கட்சி இருக்கு. வேற எல்லாம் சுயேட்சை. அதனால சுயேட்சை நம்ம கவனத்துல எடுத்துக்க வேண்டியது இல்லை. இப்ப இதுல அங்க மக்களுக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கும்ல, பாஜகவில் இருக்கக்கூடியவங்க, அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க, தேமுதிகவில் இருக்கக்கூடியவங்க. ஏன்னா தேமுதிக எல்லாம் வெற்றி பெற்ற தொகுதி அது. அப்போ அந்த தொகுதியில இருக்க தேசியவாதிகள், இல்லைன்னா அந்த திமுக ஒளிஞ்சு போனான்னு நினைக்கிறவங்க எல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டா சரியா இருக்கும், அது சொல்லுங்க.
புதுசா தேசிய நீரோட்டத்துக்குள்ள உள்ள வந்தவங்க வந்து இந்த நோட்டா இதெல்லாம் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ற கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு தயக்கம் இருக்கும். இப்போதைக்கு இது திராவிடத்தை வீழ்த்தணும்டா, dmk வீழ்த்தணும், அந்த ஒரு புத்தி போய்கிட்டே இருக்கும். உண்மையிலே அந்த தேசியவாதத்தை உணர்ந்து பழைய ஆட்கள் எல்லாருமே நோட்டாக்கு தான் போடுவாங்க.
பழைய ஆட்கள் இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா யாரு ஓட்டு போடணும்னு நம்ம சொல்லணுங்கிறத நீங்க சொல்லுங்க.
அது நோட்டாக்கு போட சொல்லி தான் நம்ம சொல்லுவோம்.
போடணும்.
நோட்டா கூட bjp தான் போட்டி போடுதுன்னு சொல்லுவாங்க. இனிமேல் நோட்டா கூட வந்து திமுக போட்டி போடுற அளவுக்கு ஆக்கி விட்டோம்னா அப்போ அது செகண்ட் பிளேஸுக்கு நோட்டா வரணும், அல்ல அது ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு வரணும்.
கரெக்ட்.
வந்தா தான் போட்டி போடுறதா அர்த்தம்.
நோட்டா முதல் இடத்துக்கும் திமுக ரெண்டாவது இடத்துக்கும் வரணும்.
வரணும். அப்படி இல்லைன்னா நோட்டாவே செகண்ட் பிளேஸுக்கு வந்தா கூட, நோட்டா கூட தானடா போட்டி போட்டு ஜெயிச்ச, நாங்க யாருமே இல்லை, ஆள் இல்லாத ஜெயிச்சு வந்துட்டு அப்படிங்கிற.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். முரளி சொல்ற இந்த பாயிண்ட் ரொம்ப நல்ல பாயிண்ட்.
சரி,
முத இடத்துக்கு வரணும், வர முடியலன்னா ரெண்டாவது இடத்துக்கு அது வரணும் நோட்டா.
அப்போ அது
கரெக்ட்.
அப்போ நோட்டா கூட தானடா ஜெயிச்ச,
இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல bjp எதுக்கு நோட்டா கூட போட்டி போடுற கட்சி, நோட்டா கூட போட்டி போடுற கட்சி, நீ தானடா இப்ப நோட்டா கூட போட்டி போடுற கட்சி.
அந்த இது வரும். bjp அண்ணாமலை வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும்
எனக்கு ஒரு என்னுடைய ஒரு இது என்னன்னா, வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது. நோட்டா 50% ஓட்டுக்கு அதிகமா வாங்கினா என்ன நடக்கும்?
தேர்தல் கமிஷனர் மண்டே பிச்சுக்குவாரு, இதுக்கு என்ன செய்யணும்னு அவருக்கே தெரியாது.
இல்ல, அது சுப்ரீம் கோர்ட் ஏதாவது அதுக்கு வழிகாட்டுதல் வழி.
வச்சிருப்பாங்க, டைரக்ஷன் வச்சிருப்பாங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி உள்ளது 2024 ஏப்ரல் மாசம் ஒரு வழக்கு இது சம்பந்தமாக ஒரு தொகுதியில வந்து நோட்டா வந்து அதிகமான வின் பண்ணிட்டா அப்ப அந்த இடத்துல வந்து திருப்பி எலெக்ஷனை வைக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனு தாக்கல் பண்ணதுல சுப்ரீம் கோர்ட் வந்து தேர்தல் கமிஷனுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பி இதுக்கு நீங்க விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் முடிவு சொல்லல, இதுல எந்த உத்தரவாதமும் இன்னும் வரல. ஆனா இன்றைய சூழ்நிலையில நோட்டா வந்து வெற்றி பெற்றுச்சு அப்படின்னாலே திமுக அழிஞ்சு போச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
தீர்ப்பு வர்றதுக்குள்ளேயே 26 தேர்தல் வந்துடும். அந்த அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் இருக்கும். சுப்ரீம் கோர்ட் அப்படியே ரொம்ப ஹை ஸ்பீட்ல போற மாதிரியா. சுப்ரீம் கோர்ட்ல 4 ஜாமீன், அது இது, பிறகு இந்த விளக்கம் தேவை, அந்த விளக்கம் தேவை, பிறகு டிஎன்சேஷனை கூட்டாடாமானுங்க. அந்த ஆளு பவுடர் ஆகிருப்பாரு இவ்வளவு உள்ள என்னைக்கே எரிச்சி பவுடர் ஆக்கி தூக்கி அவரை அஸ்தியை கரைச்சிருப்பாங்க. அப்புறம் இது அப்புறம் இப்படிதான் இருக்கும் சுப்ரீம் கோர்ட்டும்.
ஆனா இந்த இடத்துல இந்த புள்ளியில வந்து கண்டிப்பா திமுகவை வீழ்த்தணும், அதுக்கு ஒரு பாடம் கற்பித்து கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒட்டுமொத்தமா அது வந்து இது இவங்க தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜயுடைய கட்சியை சார்ந்த தொண்டர்களா இருந்தாலும் சரிதான், ஒட்டுமொத்தமா நோட்டாக்கு போடுறது நல்லதா இருக்கும்.
அது நம்ம ஆசை.
ஆமா, எல்லாரும் போடுவாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா கண்டிப்பா ஓட்டு போடல அப்படின்னு.
மக்கள்
ஆனா இன்னொன்னு ரூபா கொடுப்பாங்க, ரூபா கொடுக்க தானே செய்வாங்க.
ரூபா கொடுப்பாங்க. எங்களுக்கு ரூபா கொடுப்பாங்க, குறைய கொடுப்பாங்க, 500 ரூபா கொடுப்பாங்க.
திமுகல இருந்து ரூபா கொடுப்பாங்கல்ல, 500 1000.
நீங்க வேற, அது பணநாயகமா மாறி எவ்வளவு நாளாச்சு?
இல்லைங்க, இந்த ஓட்டு ஈவிகேஷன் இளங்கோ ஜெயிக்கும் போது எத்தனை பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு ஆயிருந்ததோ இந்த இடம் அது கம்மியா இருக்குங்க.
திருமங்கலம் காலத்துல இருந்தே மாறி போச்சா?
ஆமா, அது கண்டிப்பா கம்மியாகும், அதுல சந்தேகம் இல்ல.
போலிங் கம்மியாகும்.
ஆனா நோட்டாவுக்கு வந்து ஒரு 25% ஓட்டுக்கு மேல இல்லைன்னா 50% ஓட்டெல்லாம் வந்துச்சுன்னா திமுக அழிஞ்சு போயிருமே, அழிஞ்சு போயிருமே. நீங்க ரூபா கொடுத்து விட்டீங்க, ஆனா ஓட்டு போடாம வீட்டுல இருந்தா திமுக காரன் கேட்பான், லோக்கல்ல உள்ளவன், நீ ஓட்டு போடல கையை காட்டுமா. ஆனா நான் ஓட்டு போட்டேன் பாரு, கையை பாரு, ஓட்டு போட்டேனே.
கடுப்புல வேற கட்சிக்கு போட்டு வந்துட்டு நோட்டா தான் போடுவோம்.
அங்க வேற கட்சி இல்ல, வேற கட்சி நோட்டாவுக்கு போடணும்னு முடிவு பண்ணி போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல திமுக அவுட் ஆயிரும்.
ஆமா, அப்படியாவது பொதுமக்களுக்கு மூளையா சிந்திச்சு செய்யறாங்களான்னு பார்ப்போம், எதிர்பார்ப்போம்.
பாப்போம், எதிர்பார்ப்போம். நாம வந்து கண்டிப்பா போடணும்னு
ஆமா, எதிர்பார்ப்போம்.
இல்ல நம்ம கருத்துக்களை நம்ம ஸ்ட்ராங்
நினைக்கிறோம். எல்லாரும் நோட்டாவுக்கு ஒத்து மட்டமா போட்டு திமுகவை வீழ்த்தணும்னு நம்ம நினைப்போம், எதிர்பார்ப்போம், கோரிக்கையா வைப்போம். மக்கள் என்ன செய்யறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
மக்கள் இப்போவாது கொஞ்சம் ரூபாய்க்கு மயங்குற பழக்கத்தை விட்டுட்டு சிந்திக்கிற
பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல ரூபாய் வாங்க தப்பு கிடையாது.
மனப்பான்மைக்கு
ஏன்னா அவங்க அப்ப விட்டு பணமா இது?
இல்ல, சிந்திக்கிற மனப்பான்மை வரட்டு.
அவ்வளவு கொள்ளையடிச்ச பணம், கருப்பு பணம், கொள்ளையடிச்ச பணம்,
கொள்ளையடிச்ச பணம் தானே, அதை வாங்கிட்டு ஐயா, வாங்கிட்டு எவ்வளவு கொடுத்தாலும் வாங்குங்க, ஓட்டை மட்டும் நோட்டாக போடுங்க.
கள்ள பணம்.
அதைத்தான் நம்ம சொல்றோம். அப்படிதான் அவங்க முள்ள முள்ளால தானே எடுக்கணும்.
சரி
நீங்க ரூபாயை வாங்கிருங்க, ஓட்டு மட்டும் நோட்டாக்கு போட்டு தள்ளிருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சரி.
அதோட சகாப்தம் முடிஞ்சிடும்ல. அதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். சரி, எப்படி இருக்குன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, நன்றி, வணக்கம் ஐயா, வணக்கம், வணக்கம், வணக்கம்.